அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு அதி நட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீட்டில் சூரியன் சஞ்சரிக்க இருக்கிறாரு. இதன் காரணமாக ஏற்பட போகும் குருட்டு ராஜயோகம் என்ற வகையில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்குது? சூரிய பகவானை பொறுத்த வரைக்கும் தனது அதிநட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீட்டில், அதாவது மிதுன ராசியில் ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் புதன் மற்றும் சுக்கிரனோடு இணைகிறாரு. இதன் காரணமாக உங்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பா இந்த காலகட்டங்களில் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் சூரியன், சுக்கிரன், புதனும், கன்னிராசியில் கேதுவும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம். சூரியன் உலக இயக்கத்திற்கு மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அதன் சக்தியால் தான் ஜீவராசிகள், பயிர்கள் வாழ்கின்றன, வளர்கின்றன. அது மட்டுமில்லாமல் கோடை, குளிர், மழை போன்ற பருவங்களும் கூட சூரியனாலேயே ஏற்படுகின்றன. அத்தகைய சிறப்பு மிக்க சூரியனை நம்மவர்கள் வழிபாடு செய்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். சூரியனை வழிபடும் சமயத்திற்கு சௌமாரம் என்று பொருள். சூரியன் சிவபெருமானுடைய வலது கண்ணாக இருப்பதாக புராணங்கள் கூறுகின்றன. சூரியனை சிவனோடு ஒப்பிட்டு சிவசூரியன் என்றும், விஷ்ணுவோடு ஒப்பிட்டு சூரிய நாராயணர் என்றும் அழைப்பார்கள். சிவபெருமானை நோக்கி கடுமையான தவம் இருந்த சூரியன் கிரக பதம் என்னும் பேரும் ஆயிரம் கிரகங்களோடு ஒளிமண்டலத்தில் உலா வரும் உயர்வையும் பெற்றாரு. சூரியன் மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரண்டு ராசிகளும் செல்வாரு. அவர் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு செல்லும் பொழுதுதான் மாதம் பிறக்கிறது நிகழ்கிறது. சூரியன் பச்சை நிறைமுடைய ஏழு குதிரைகள் பூட்டிய தேரில் வலம் வருகிறாரு. அந்த தேருக்கு ஒரே ஒரு சக்கரம் தான் உண்டு. இந்த குதிரைகள் பூட்டிய தேரை ஓட்டுபவருடைய பெயர் அருணன். இவருக்கு கால்கள் கிடையாது. இவர் திருமாலின் பெரிய திருவடி என்று போற்றப்படும் கருட பகவானுடைய அண்ணன் ஆவாறு. சூரியனின் ரதம் பொன்மயமானது. அந்த ரதத்துக்கு ஐந்து ஆரங்களும் மூன்று நாபிகளும் உண்டு. மூன்று நாபிகளும் மூன்று காலத்தை குறிக்கும். சூரிய சக்கரத்தில் உள்ள ஆறு கட்டங்களும் ஆறு ருதுக்களை குறிக்கின்றன. சக்கரத்தின் மேல் பாகமும் கீழ்பாகமும் உத்தராணியம் தட்சியானத்தை குறிக்கிறது. சூரிய பகவான் தன்னுடைய தேரில் நான்கு பட்டணங்களை சுற்றி வந்து காலை, மதியம், மாலை, அர்த்தராத்திரி என்ற காலங்களை உண்டாக்குகிறாரு.
சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது ரத சப்தமியாகும். இது சூரிய ஜெயந்தி என்று அழைக்கப்படுகிறது. தை மாதத்தில் சூரிய பகவானை வழிபடும் விரதங்களில் முக்கியமானது இந்த ரத சப்தமி. நவ கிரகங்களின் செயல்பாடு ஒருவருடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. இந்த கிரகங்களுடைய தலைமை பண்பு அதிகம் உடையவர் சூரிய பகவான். ஒன்பது கோள்களும் சூரியனை அடிப்படையாக கொண்டு இயங்குகிறது. இந்த பூமியில் வாழும் ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரியனுடைய ஒளி தேவை. குறிப்பாக ஜீவராசிகள் வாழ்வதற்கு சூரியன் தான் காரணம். குடும்பத்தில் தலைவன் தந்தை என்பது போல் கிரகங்களின் தந்தையான சூரிய பகவான் ஆளுமை திறன் கொண்ட தலைவன் ஆவார். சூரிய பகவானை வழிபாடு செய்யும் பட்சத்தில் அவருடைய திறன்கள் எல்லாம் பக்தர்களுக்கு வந்து சேரும் என்பது ஐதீகம். எந்த செயலில் தன்னுடைய கை ஓங்கி இருக்க வேண்டும் என்று நினைக்கும் சூரிய பகவான் தன்னை வழிபாடு செய்யும் பக்தர்களுக்கும் அதே பலன்கள் அள்ளி கொடுக்கக்கூடியவர். எதிரிகள் புடை சூழ வந்தாலும் துரோகிகளால் வாழ்க்கை புரண்டாலும் அதனை தாங்கி நிற்கும் தலைமை பண்பை சூரிய பகவான் வழங்குகிறார். சுற்றி இருக்கும் எதிரிகள் கூட்டத்தின் நடுவே உங்களை தலைவனாக்கி அழகு பாப்பாரு. அப்படிப்பட்ட சூரிய பகவானை நாம் எப்படி வணங்க வேண்டும் என்று பார்க்கும்போது அதிகாலை எழுந்து சூரிய நமஸ்காரம் செய்து வந்தால் வாழ்க்கை செல்வ செழிப்பாக இருக்கும். அப்படி முடியாவிட்டால் காலையில் எழுந்து குளித்து முடித்துவிட்டு தண்ணீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பித்தளை அல்லது செம்பு பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி காலையில் வெறும் வயிற்றில் குளித்து முடித்துவிட்டு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்து தலைக்கு மேலே தண்ணீர் நிறைந்த பாத்திரத்தை தூக்கி கொள்ள வேண்டும். பின்னர் நீர் பூமியை நோக்கி விழுமாறு சாய்க்க வேண்டும். இவ்வாறு பூந்தங்களில் ஒன்றான நீரை சூரியனுக்கு சமர்ப்பணம் செய்யும் பட்சத்தில் நாம் நினைத்த காரியங்கள் கைகூடும். இந்த வழிபாட்டை தினமும் செய்து வந்தால் சூரியனின் பரிபூரண அருளாட்சி கிடைக்கும். அப்படிப்பட்ட சூரிய பகவான் ரிஷபராசியில், அதாவது சுக்கிரனுடைய ஆட்சி வீடான ரிஷபராசியிலிருந்து தனது அதி நட்பு கிரகமான புதனுடைய ஆட்சி வீடான மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இக்காலகட்டங்கள் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, இதுவரை அஷ்டமத்தில் இருந்த ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தில் பாக்கியாதிபதியான புதனோடு இணைவது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால நீங்கள் நினைத்தது நிறைவேறக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது. அதே போல நிதி நெருக்கடிகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு வர வேண்டிய வருமானத்தில் ஏற்பட்டு வந்த தடங்கல்கள், தாமதங்கள், தேவையில்லாத குறுக்கீடுகள் நீங்கி உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வருமானம் நல்லபடியாகவே உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. குறிப்பு உத்தியோகஸ்தர்களுக்கு காரணமே இல்லாமல் மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் கிடைக்க வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை தற்போது நீங்க எதிர்பார்க்கலாங்க. வியாபாரம் அதிகரிக்குங்க. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளை நீங்கள் தற்போது தாராளமாக முயற்சிக்கலாங்க. சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்ப ஏற்பட இருக்குதுங்க. துலாம் ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு ஏற்றம் உண்டுங்க. வியாபாரம் அதாவது தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் அபிவிருத்தி மற்றும் இளைஞர்கள் செல்வாக்கு அதிகரிக்குங்க. இவ்வளவு நாட்களாக உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. மன மகிழ்ச்சி உண்டாகுங்க. ராசிக்கு ஆறில் ராகு பகவான் இருப்பதால் மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வருங்க. வேலை இழந்தவர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் கேது இருப்பதால உங்களுக்கு ஆன்மீக சம்பந்தமான பயணங்கள் அதிகரிக்குங்க. அவற்றில் உங்களுக்கு அதிக ஈடுபாடு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகம் இருக்கு என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துது. அதே போல உத்தியோக காரணமாகவும் அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய ஒரு தருணமாகவும் அமைஞ்சிருக்குது. மேலும் என்ன மாதிரியான விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது அஷ்டமத்தில் குரு இருப்பதால் தம்பதியரிடம் கருத்து வேறுபாடுகள் உருவாகலாங்க. தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிக மிக நல்லது. சனி பகவான் ஐந்தாம் இடத்தில் இருப்பதால் பிள்ளைகளுடைய விஷயத்தில் கவனமாக இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம ஏழாம் இடத்தில் செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதால சகோதரர்கள் விட்டு கொடுத்து இருப்பது நல்லது. சூரியன் பலவீனமாக இருப்பதால தந்தையினுடைய உடல் நிலையில கவனமாக இருங்க. சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது தேவையில்லாத வீண் விரய செலவுகள் ஏற்படாமல் இருக்க உதவிகரமாக அமையும் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவுறுத்துதுங்க. துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த சூரிய பயிற்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மாலை மகாலட்சுமிக்கு ஒரு தீபம் ஏற்றி மகாலட்சுமிக்குரிய சோஸ்திரங்களை பாடுங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.